ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 6வது மாதம் புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புரட்டாசி மாதம், அதாவது புரட்டாசி மாதம் என்பது காலச்சக்கரம், அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த வரிசையில் 6வது ராசி, அதாவது 6வது மாதம். இந்த 6வது ராசியிலே கன்னியிலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த புதனுடைய ஆட்சி வீடு இது கன்னி, புதனுடைய உச்ச வீடும், அதாவது புதனுடைய பவர் முழுசா இருக்கக்கூடிய இடம் கன்னி. புதனுடைய அதிதேவதை யாரு? மகாவிஷ்ணு. ஆக பெருமாளுடைய மகாவிஷ்ணுடைய அருள் நிறைந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். அடுத்ததாக இந்த மாதம் மகாலய அமாவாசை வருகிறது. அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி மகாலய அமாவாசை வருகிறது. மகாலய அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும் சிரார்த்தங்கள் செய்யவும் சிறப்பான நாள். அதே போல நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது, அதாவது இயற்கைக்கு மாறான மரணம் அடைந்திருந்தால் அவர்களுக்கு திலகோமம் செய்வதற்கும் சிறப்பானது இந்த மகாலய அமாவாசை. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் 17ஆம் தேதியே நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது ஆதிபராசக்தியுடைய 9 ரூபங்களுடைய காட்சி நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிடும். அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதம்தான் நவகிரகங்களில் சுக்கிரன் பிறந்தது. மாந்திரீகத்துக்கு கடவுளான பத்ரகாளி அவதாரமும் இந்த புரட்டாசி மாதம் தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது ரிஷபராசி, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். உங்கள் ராசிக்கும் 6ஆம் இடம் நோய் எதிரி ஒம்பு வழக்கு கடன் ஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். இந்த 1க்கும் 6க்குடைய சுக்கிரன் 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். வெறும் 2ஆம் தேதி மட்டும்தான். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பார். பொதுவாகவே 6ஆம் அதிபதி 6ல் ஆட்சி பெற்று சஞ்சரிச்சா அதுக்கு பேர் என்னன்னா ஹர்ஷ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடங்கிறது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் மட்டும் இல்லை, உத்தியோகம். அதாவது ஒருத்தர் உத்தியோகம்னா ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சு மாத வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது வருமானம் உத்தியோகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த தகுதிக்கு ஏற்ப, கல்விக்கு ஏற்ப, தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நல்ல சம்பளத்துடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதுவும் 26ஆம் தேதி வரை. 26ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 7ஆம் இடத்துல குருவுடைய பார்வையில் வந்துடுவார். 7ஆம் இடத்துல குருவுடைய பார்வை. 7ஆம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், இந்த சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக 7ஆம் இடத்திலே சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் சஞ்சரித்து 7வது பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பார்.
பத்தாவது குரு ஏழாவது பார்வையா உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். ஆக இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் வலுவான நிலையிலேயே சஞ்சரிக்கிறார். ஆக எதை தொட்டாலும் சகலத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாரு. அடுத்தது ஏழாம் இடத்துல குரு பார்வையோட சஞ்சரிக்கிறாரு. அதோட கூட இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி இந்த ஜென்ம குரு வந்து மன அழுத்தத்தையும் தேவையில்லாத பதட்டத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா குரு வக்கரமாயிடுவார் இந்த புரட்டாசி மாதம் 23ஆம் தேதிக்கு. அப்போ இந்த மாசத்துல இருந்து புரட்டாசி, அதாவது புரட்டாசியிலிருந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய போகிறது. அதே போல் உங்கள் ராசிக்கு ரிஷப ராசிக்கு 2க்கும் 5க்கும் உடையவர். இரண்டாம் இடம் வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திற்கும், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்தி ஸ்தானம், சிந்தனை செயல்திறன், ஐந்தாம் இடம் விளையாட்டு ஸ்தானம், பதவி ஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த 2க்கும் 5க்கும் உடைய புதன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். எத்தனாம் தேதி வரைக்கும் அப்படின்னா 7ஆம் தேதி வரை, புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை. 7ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிக்க போகிறார். எப்படி சஞ்சரிக்க போகிறார்? ஆட்சியாகி உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே ஆட்சி உச்சம். அப்போ ஐந்தாம் இடங்கிறது என்ன? சிந்தனை செயல்திறன். நம்மளுடைய சிந்தனை செயல்திறன், ரிஷபராசிக்காரர்களுடைய சிந்தனை செயல்திறன் தெளிவாக இருக்கும். எடுத்த காரியமெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். புதிய பதவி வந்து சேரும். விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல பூர்வீகம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். புத்திரன் குழந்தை பிறப்பு உண்டாகும், கரு உண்டாகக்கூடிய அமைப்பு. ஆக புதன் ஐந்தாம் இடத்திலே வலுவான நிலையிலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும் அப்படின்னா 24ஆம் தேதி வரை. 24ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சரிக்க போகிறார். ஆக 24ஆம் தேதி வரை, 7ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதி ஆட்சி, அதிர்ஷ்டசானம் ஐந்தாம் இடம். அதாவது அதிர்ஷ்டங்கள் துணை புரியக்கூடிய இடம் வந்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். ஆக உங்களுடைய அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நேரமாக இருக்கும் 7ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை புதன் உச்சமாக சஞ்சரிக்கிறார் ஐந்தாம் இடத்திலே. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதி, வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இப்போ திரிகோண ஸ்தானம் ஐந்தாம் இடம் வலுவடைகிறது இல்லையா? அதனால எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நடைபெறும். அதாவது தடையில்லாமல் நடைபெறும். அஞ்சாம் இடங்கிறது பதவி. சூரியன்னா அரசாங்கம், அரசு சம்பந்தமான பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க வேலையை எதிர்பார்ப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமான அனுகூலங்கள் பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா அஞ்சாம் இடம் பதவி, சூரியன் அரசு, அரசு சம்பந்தமான பதவி பொறுப்பு இதுவெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக சூரியனும் அனுகூலமாகவே சஞ்சரிக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 7க்கும் 12க்கும் உடையவர். 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், இந்த சமூகம், வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், வெளிநாட்டு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். ஆக இந்த 7க்கும் 12க்கும் உடையவர் செவ்வாய் வாக்கு தனம் குடும்ப ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இப்போ 12ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சா என்ன அர்த்தம்னா, 2ஆம் இடங்கிறது வருமானம், 12ஆம் இடங்கிறது விரயம். அப்போ வருமானம் விரயம் ஆகக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அதனால செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்தினருடைய நலனுக்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது 7ஆம் இடத்த அதிபதி 2ல இருந்தார்னா கணவன் அல்லது மனைவி வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக ஆதாயம் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலிலே பெரிய வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, இந்த சமூகத்திலே நல்ல இணக்கங்கள் பெருகக்கூடிய அமைப்பு, வாடிக்கையாளர்கள் பெருகி அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. ஆக ரிஷப ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம், அதாவது இந்த கடந்த மாதங்களை விட இந்த மாதத்திலிருந்து நற்பலன்கள் அதிகமாக நடக்கப் போகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.